வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். குடியரசு தின விழாவில் India வந்து ஒரு பயங்கரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அதுவும் சொன்னதை செஞ்சு India வந்து மாசான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக இந்த சம்பவத்தினால பாகிஸ்தானுடைய மூஞ்சியில கரியை பூசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல வங்கதேசம் தொடர்பாக India வந்து ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் India வுக்கு எதிராக Mission North East அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து வங்கதேசம் போட்டிருப்பதாகவும் இதை தவிடுபடியாக்கும் விதமாக India வந்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெல்லியில் இன்னைக்கு நடந்த குடியரசு தின விழாவில் ஜனாதிபதியான திரௌபதி முர்மு தேசிய கொடி ஏற்றி வச்சாரு. இந்த விழாவில் இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோ அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றாரு. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா India தான் முக்கியம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய முகத்துல கரியை பூசிட்டு வந்த விஷயம் பலருக்கும் தெரியாது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை பத்தி பேசியிருந்தோம். இருந்தாலும் லேட்டஸ்டா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாடு முழுவதும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோலாகலமாக குடியரசு தின விழா வந்து கொண்டாடப்பட்டு வருது. டெல்லியில் நடந்த குடியரசு தின விழாவில் நம்முடைய ஜனாதிபதியான திரௌபதி முர்மு அவர்கள் வந்து தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த குடியரசு தின விழாவில் இந்தோனேஷிய அதிபர் பிரதமர் Narendra Modi அவர்கள், மத்திய அமைச்சர்கள், முப்படை அதிகாரிகள் உள்பட பல்வேறு நாடுகளுடைய பிரதிநிதிகள் வந்து பங்கேற்றாங்க. அதுக்கப்புறமா நம் நாட்டுடைய பெருமையை பறைசாற்றும் வகையிலையும் படைகளுடைய வலிமையை உணர்த்தும் வகையிலையும் அலங்கார ஊர்திகளுடைய அணிவகுப்பு நடந்துச்சு. இந்த அணிவகுப்புல பல்வேறு மாநிலங்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில ஊர்திகள் இடம்பெற்றிருந்துச்சு. சரி, இந்த பெருமை மிகு தருணம் இருக்கட்டும். இனி இன்னொரு விஷயத்தை பத்தி பார்ப்போம். அதாவது நம் நாட்டுடைய குடியரசு தின விழாவில் பங்கேற்கிறதுக்காக பாகிஸ்தானுடைய முகத்துல இந்தோனேசிய அதிபர் சுபியாண்டோ அவர்கள் கரிய பூசினதை பத்தி பார்ப்போம். அதாவது நம்முடைய நாட்டில் ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தின கொண்டாட்டத்தின் போது மத்திய அரசு வந்து வெளிநாட்டு தலைவர்களுக்கு அழைப்பு விடுப்பது அப்படிங்கிறது வழக்கம். அந்த வகையில தான் இந்த குடியரசு தின விழாவுக்காக இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோவை India அழைச்சாங்க. இந்தோனேசியாவுக்கும் நம்ம நாட்டுக்கும் இடையே நீண்ட காலமாக ஒரு நல்ல உறவு இருக்கு. இதனால தான் அவரை குடியரசு தின விழாவுக்கு அழைக்கணும் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்களுடைய தலைமையிலான மத்திய அரசு முடிவு செஞ்சாங்க. அதே வேளையில இந்தோனேசியாவுடைய அதிபர் நம்முடைய நாட்டு குடியரசு தின விழாவில் பங்கேற்க ஒப்புக்கொண்டாரு. அது மட்டும் இல்லாம அப்படியே வந்து பாகிஸ்தானுடைய அழைப்பை ஏற்று நம்முடைய நாட்டிலிருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு 3 நாள் சுற்றுப்பயணம் செய்வதாகவும் அவர் முடிவு செஞ்சாரு. ஆனா பாகிஸ்தானுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா மோதல் இருக்கு. இதனால இந்தோனேசியாவுடைய அதிபர் நம்முடைய நாட்டிலிருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு போறதா நம்முடைய மத்திய அரசு வந்து விரும்பல. இதனால இந்தோனேசியாவுடைய அதிபருக்கு பதில் வேற ஒரு தலைவரை வந்து அழைக்கிறதுக்கு மத்திய அரசு முடிவு செஞ்சாங்க. இது பற்றி தெரிந்து கொண்ட இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோ, எனக்கு பாகிஸ்தான்லாம் முக்கியம் இல்லை, India தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய சுற்றுப்பயணத்தை வந்து ரத்து செய்வதாக அறிவிச்சாரு. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய முகத்துல கரிய பூசினதுக்கு அப்புறம் தான் இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோ அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு கம்பீரமாக என்ட்ரி கொடுத்து இன்றைய குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோ ஜனவரி 26ஆம் தேதி பாகிஸ்தான் வருவார் அப்படின்னும் அந்த நாட்டு அரசு வந்து நிகழ்ச்சி நிரலை தயாரிக்க தனி குழு அமைச்சாங்க. ஆனா இந்தோனேசியாவுடைய அதிபர் பாகிஸ்தானை மொத்தமாக புறக்கணிச்சு மூக்கா உடைச்சு விட்டுருக்கிறாரு.
இன்னைக்கு குடியரசு தின விழா முடிவடைந்த நிலையில தான் இந்தோனேசியாவுடைய அதிபர் சுபியாண்டோ அவர்கள் இந்தியாவிலிருந்து இந்தோனேசியா புறப்பட்டு செல்ல இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய உளவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் வந்து வங்கதேசத்துக்கு சென்று நம்முடைய நாட்டு எல்லையில ரகசியமாக விசிட் பண்ணாங்க இல்லையா. இது மட்டும் இல்லாம சிறையில இருக்கும் உல்பா பயங்கரவாதியான அசாமை சேர்ந்த பரேஷ் பருவை சந்திச்சிருக்காங்க. இதனால வங்கதேசம் பாகிஸ்தான் இணைந்து இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களை குறிவச்சு பெரும் பிரச்சனையை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும், இதுக்காக பார்த்தீங்கன்னா Mission North East அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது வங்கதேசம் வந்த பாகிஸ்தானுடைய அதிகாரிகள் வந்து வங்கதேசத்துடைய டைரக்டர் ஜெனரல் ஆலம் அமீர் அவான் அப்படிங்கிறவரை சந்திச்சிருக்காங்க. இவர் தான் தற்போது வங்கதேசத்துடைய உளவு பிரிவு தொடர்பான ஆபரேஷன்களை மேற்கொண்டுட்டு வர்றாரு. அதே போல பாகிஸ்தானுடைய அதிகாரிகள் சிறையில் இருக்கும் உல்ஃபா கமாண்டர் பரேஸ் பர்வா அப்படிங்கிறவரை சந்திச்சிருக்காங்க. இவர் யார் அப்படின்னா அசாம்ல பிறந்தவர், இந்திய பிரிவினைவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர், United Liberation Front of Assam அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கியவர்கள்ல ஒருவர். இந்த அமைப்பை தான் சுருக்கமாக உல்ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்புடைய நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவிலிருந்து அசாமை தனியாக பிரிக்கிறது தான். இதுக்காக உல்ஃபா வந்து பல சதி வேலைகளை செய்ததால பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த அமைப்புடைய கமாண்டராக செயல்பட்ட பரேஸ் பர்வாவுக்கு அசாம் மட்டுமல்ல அனைத்து வடகிழக்கு மாநிலங்கள் குறித்த விவரம் வந்து தெரியும். அது தொடர்பான விவரங்களை கேட்டறியதான் பாகிஸ்தான் அதிகாரிகள் அவரை சந்தித்ததாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனாவுடைய அரசு உல்ஃபாவின் இந்த பயிற்சி முகாமை மூடினாங்க. அது மட்டும் இல்லாம 2004 இந்தியாவுக்கு பயங்கரமான ஆயுதங்களை 10 லாரிகள்ல கடத்த முயன்ற வழக்குல உல்ஃபா அமைப்பின் கமாண்டர் பரேஸ் பர்வாவை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. அவருக்கு மரண தண்டனையும் வழங்கப்பட்டுச்சு. தற்போது இடைக்கால அரசு வங்கதேசத்தில் இருக்கும் நிலையில கடந்த மாதம் அவருடைய மரண தண்டனையை அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சாங்க. மரண தண்டனை அப்படிங்கிறது 14 ஆண்டு சிறை தண்டனையாக குறைச்சாங்க. இதனையடுத்து தான் வங்கதேசத்தில் மீண்டும் உல்ஃபா பயங்கரவாத அமைப்பு தலை தூக்க தொடங்கியிருக்கு. இந்த அமைப்புடைய நோக்கம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல பதற்றத்தை ஏற்படுத்துறது தான். ஏற்கனவே நம்முடைய நாட்டுடைய வடகிழக்கு மாநில எல்லையை ஒட்டி வங்கதேசத்துடைய பகுதியில் உல்ஃபா பயங்கரவாதிகளுடைய பயிற்சி முகாம் மீண்டும் வங்கதேசத்தில் தொடங்கியுள்ளதாக சொல்லப்படுது. இந்த முகாம் அப்படிங்கிறது வங்கதேசத்தில் ஓடும் காஷலாங் ஆற்றின் கரையோரம் உள்ள வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பயிற்சி முகாம் அப்படிங்கிறது பாகைசாரி மற்றும் திகினாலா பகுதியை உள்ளடக்கியிருக்கு. இந்த பயிற்சிக்கு வடகிழக்கு மாநிலங்களை சேர்ந்தவர்களை பரேஸ் பருவாவுடைய ஆதரவாளர்கள் ஆட்சேர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதாக சொல்லப்படுது. இந்த வேளையில தான் பாகிஸ்தான் அதிகாரிகளுடைய இந்த செயல் நம்முடைய நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. இது போன்ற காரணங்களால தான் வங்கதேசமும் பாகிஸ்தானும் இணைஞ்சு Mission North East அப்படிங்கிற திட்டத்தை கையில் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. இதன் மூலம் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக நம்முடைய நாட்டுக்கு குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரே கல்லுல 2 மாங்காவை அடிக்கிறதுக்கு பாகிஸ்தான் திட்டமிட்டிருக்கலாம். ஒன்று நம்முடைய நாட்டுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தலாம், இன்னொன்னு அந்த பழியை அப்படியே வங்கதேசத்து மேல போடலாம். இதனால தான் பாகிஸ்தான் அதிகாரிகள் பரேஸ் பருவாவை சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு விவரம் தெரிந்த அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க.
இந்த நிலையில தான் India வந்து வங்கதேசம் தொடர்பாக ஒரு முக்கியமான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்முடைய நாட்டை சீண்டி பார்க்கும் வங்கதேசம் பாகிஸ்தான் கூட கூட்டு சேர்ந்திருக்கு. முதல் முறையாக பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு அதிகாரிகள் வங்கதேசம் சென்றது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டு எல்லை அருகே ஆய்வை மேற்கொண்டு சிறையில் இருக்கும் அசாம் பிரிவினைவாதி பயங்கரவாதியை வந்து சந்திச்சாங்க. இது நம்முடைய நாட்டுக்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படும் நிலையில தான் நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை வந்து முக்கியமான தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு அதிகாரிகள் வந்து வங்கதேசத்தில் வந்து விசிட் செஞ்சாங்க இல்லையா, இது பத்தி இவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாட்டில் நடக்கும் அனைத்து விஷயங்கள் மேலேயும் நாங்கள் கண் வச்சிருக்கிறோம். நாட்டுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும் நோக்கத்தில் நம்முடைய பிராந்தியத்தில் நடக்கும் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நடவடிக்கையை தடுக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கையை அரசு வந்து எடுக்க இருக்காங்க. நாம் ஜனநாயக முற்போக்கை உள்ளடக்கிய ஆட்சியை வங்கதேசத்தில் ஆதரிக்கிறோம். India மற்றும் வங்கதேச மக்கள் இடையிலான உறவை வலுப்படுத்த விரும்புகிறோம். இரண்டு நாட்டு எல்லையில வேலி அமைக்கும் பணி அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு வருது. இது தொடர்பாக இரண்டு நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மீண்டும் வந்து தொடர்ந்து பணி நடந்துட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல வங்கதேசம் வந்து பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை சீண்டலாம் அல்லது பாகிஸ்தான் வந்து வங்கதேசத்தை வச்சு இந்தியாவை சீண்டலாம் நினைச்சாங்கன்னா யார் வந்து இந்தியாவை சீண்ட நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய நேரத்தில் சரியான நேரத்தில் வந்து தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னும் இந்தியாவுடைய இன்னொரு முகத்தை இவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏற்கனவே வந்து வங்கதேசம் ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கு. இவங்களுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு India வந்து சின்னதாக ஒரு சிக்னல் கொடுத்தா போதும், நம்முடைய இராணுவம் வந்து ஒன்று இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஆனால் India வந்து அப்படி பார்க்கல. வங்கதேசத்துக்கு நாம வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். அப்பேற்பட்ட நாடை போய் நாம வந்து திரும்ப ஒரு சண்டை போட்டோம் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணியோ வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நம்ம மாற்ற விரும்பலை. வங்கதேசம் இப்போ எப்படி நம்ம வீட்டில் ஒரு கடைக்குட்டி ஒன்றும் தெரியாம பிரச்சனை பண்ணுமோ அந்த மாதிரி தான் India வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஆட்டம் வந்து ஓவரா போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வங்கதேசத்துக்கு, அதாவது இடைக்கால அரசுக்கு சரியான பாடத்தை India வந்து புகட்டும் அப்படின்னு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே போல பாகிஸ்தான் என்ன மாதிரியான சதித்திட்டத்தை தீட்டணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கும் சரியான அடி கொடுக்கறதுல India வந்து பின்வாங்க மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. உடனடியாக பாகிஸ்தானுக்கு சரியான அடியை கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பொறுமையோடு பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத India யோசிச்சு வச்சிருக்காங்க. அதனால பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் ஒரே அடி அடிச்சு India வந்து மீண்டும் வந்து இந்தியாவை சீண்டனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நிரூபிப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குதுன்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.